அன்பிற்கினியவர்களே, வணக்கம். திருவள்ளுவர் பிறந்த மண் என்று சொல்லப்பட்டு போற்றப்படுகின்ற திருநயினார்குறிச்சி மண்ணில் புனித அந்தோணியாருக்கு புதிதாக ஒரு ஆலயம் கட்டியெழுப்பப்பட்டிருக்கின்றது. இந்த ஆலயம் வருகிற ஏப்ரல் 13ஆம் நாள் எமது கோட்டாறு மறைமாவட்ட ஆயர் மேதகு நசரேன் சூசை அவர்களால் திறந்து வைக்கப்பட்டு அர்ச்சிக்கப்பட்டு புனிதப்படுத்தப்பட இருக்கிறது. இந்த ஆலயம் அமைந்திருக்கிற இந்த இடம் மிக சிறப்பான ஒரு இடம். இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் கோட்டாறு மறை மாவட்டத்தில் முட்டம் வட்டாரத்தில் முட்டம் கடற்கரை கிராமத்தின் அருகாமையில் அமைந்துள்ளது. அற்புதமான இந்த தளத்தில் எல்லா மக்களும் இணைந்து வாழ்வது ஒரு சிறப்பம்சமாக இருக்கிறது. இந்த ஆலயம் கட்டுவதற்கு மிக உற்சாகமூட்டியவர்கள் இங்கு வாழ்கிற எல்லா சமயத்து மக்களும், அவர்களை அன்போடு பாராட்டுகிறேன். அதோடு இந்த கோட்டாறு மறை மாவட்டத்தில் பல பங்கு சமூகங்கள் இந்த ஆலயம் உருவாவதற்கு உதவினார்கள். குழித்துறை மறை மாவட்டத்தில் சில பங்குகள் இந்த ஆலயம் உருவாக்குவதற்கு உதவினார்கள். திருவனந்தபுரம் உயர்மறை மாவட்டத்தில், தூத்துக்குடி மறை மாவட்டத்தில் ஒரு சில பங்குகள் இதற்கு உதவினார்கள். இவ்விதமாக பலருடைய அற்புதமான அன்புணர்வுகளால் இவ்வாலயம் சிறப்புற வடிவமைக்கப்பட்டு உயர்ந்துள்ளது. இந்த நேரத்திலே எல்லோரையும் அன்போடு நினைக்கிறோம், நன்றி கூறுகிறோம். ஏப்ரல் 13ஆம் நாள் இந்த பெருவிழாவிற்கு எல்லோரையும் அன்போடு அழைக்கின்றோம், வரவேற்கின்றோம். நன்றியுணர்வோடு எல்லோரும் வருக, இறைவனுடைய ஆசீரை பெறுக என்று ஆசிக்கின்றோம். நன்றி.
அண்ணலே அந்தோனியாரே, அன்பிலே நாடினோம் உன்னையே. அண்ணலே அந்தோனியாரே, அன்பிலே நாடினோம் உன்னையே.